ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்திக்கு ஏற்ற டிஷ்ஷு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
Welcome to my channel.
சிக்கனை கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போடணும். போட்டுட்டு எல்லா பக்கமும் பரவுற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பெரட்டு பரட்டிட்டு அடுத்து கழுவ ஸ்டார்ட் பண்ணணும். நல்லா சிக்கனை கழுவிடணும். கழுவி முடிச்சுட்டு அடுத்து வெங்காயம் கட் பண்ணணும். கிரேவிக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ, நம்ம கிரேவி அதிகம் வேணும்னா அதிக வெங்காயம் போடலாம், சும்மா கொஞ்சம் வேணும்னா போடலாம். கொஞ்சம்னா பூண்டு கொஞ்சம் உரிச்சு வச்சுக்கணும். வெங்காயம் பூண்டு உரிச்சு வச்சுக்கணும். உரிச்ச பூண்டு வெங்காயத்தை கழுவி வச்சுட்டு இஞ்சி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பூண்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காண்டி. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைச்சிட்டு கொஞ்சம் அரைப்படாமல் இருக்குது, நல்லா வலுவலுன்னு அரைக்கணும். வலுவலுன்னு அரைச்சி பேஸ்ட்டை எடுத்து இஞ்சி பூண்டை நல்லா மைய அரைச்சிடணும். அரைச்சி ஒரு கிண்ணத்தில் வலிச்சு வச்சிட்டேன். அடுத்து வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டு அதை அரைக்கிறேன். தக்காளி 2 அதை கட் பண்ணி போட்டு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைக்கணும்.
பார்த்திங்களா, இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. சட்டி காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை அதெல்லாம் போடணும். தாளிப்புக்கு போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிடணும். கிண்டிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை எடுத்து போட்டுக்கிறணும். பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கிட்டு நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்ச இதையும் அதில் போட்டு நல்லா பச்சை வாடை போக அதையும் நம்ம நல்லா கிண்டிக்கிறணும். நம்ம பச்சை வாடை போயிடுச்சுன்னா அந்த கலர் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். நல்லா ஒரு ரெட்டிஷாக மாறும் பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கழுவி வச்ச சிக்கனை இதில் போட்டு நல்லா கிரேவி படுற வரையும் நல்லா கிண்டிக்கணும். கிண்டிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டிக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கணும் சிக்கனு. வதங்கின உடனே பார்த்திங்களா வதங்கிருச்சு நல்லா. இப்போ வந்து கொஞ்சம் அந்த கிரேவி வதங்கட்டும்னு சொல்லி தேங்காய் கட் பண்ணி மிக்சியில் போட்டு கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் மூணையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அரைக்கணும்.
தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி உங்களுக்கு வலுவலுன்னு வர்ற பதம் வரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா அரைப்படாது. கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா வலுவலுன்னு அரைக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் நான் கொஞ்சம் நல்லா காரமாக சாப்பிடுவோம், அதனால் 3 ஸ்பூன் போட்டு நல்லா அதையும் கிண்டிக்கிறணும். நல்லா கிண்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டிக்கிறணும். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், ஜீரகம், மஞ்சத்தூளையும் அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் ஊற்றி அதை ஒரு நல்லா கிண்டிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து அந்த கிரேவி பதத்துக்கு வர டயத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி சப்பாத்திக்கு நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.